Preetha மற்றும் ஹரியோட மூத்த மகன் தான் ஸ்ரீராம் ஹரி. இவர் வந்து இப்போ புதுசாக வந்து டேரக்டர் விஸ்வரூபம் எடுத்திருக்காரு. இப்போ வந்து டேரக்டிங்காக வந்து இப்போ சினிமா கோர்ஸ் முடிச்சிருக்காரு. இது தவிர பார்த்தீங்கன்னா நிறைய ஆல்பம் சாங்ஸ் அண்ட் ஷார்ட் ஃபிலிம்ஸும் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஸ்ரீதேவி விஜயகுமார் வச்சு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணுறதா இருக்காரு. இந்த படத்துக்கான ஸ்டோரியை சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஸ்ரீதேவி கிட்ட. ஸோ ஸ்ரீதேவி தான் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. உன்னை கையில் வச்சு தூக்கிக்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ வந்து உன்னோட டைரக்ஷனில் நான் நடிக்க போகிற காலம் இருக்குது, all the best for your bright future அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து எந்த லாங்குவேஜில் வருது அப்படிங்கிறத எதுவுமே ரிவீல் பண்ணலை. ஏற்கனவே இவர் வந்து ஆல்பம் சாங்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காரு. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஷார்ட் ஃபிலிம்ஸில் வந்து பிஹைண்ட் the scenes வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்பாவோட படி தான் வந்து தானும் வந்து ஒரு பெரிய டேரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஸ்ரீராம் ஹரியோட ஆசை அப்படிங்கிறது முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா இவர் புதுசாக வந்து டைரக்ட் பண்ண போகிறாரு. இந்த படம் எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம்.